Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மோர் களி recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். அது கூட தண்ணி ஆட் பண்ணி விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன், கட்டிகள்லாம் இல்லாமல். இது கூட அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்துட்டுங்க. இது கூட உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நாலு நாலு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மோர் மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா க வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க மோரும் அரிசி மாவையும் இதில் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துக்கிட்டே இருங்க, இது சீக்கிரமாக கட்டி கட்டிடும். இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா க திக்காயிட்டே இருக்குது. இன்னும் நல்லா கலந்து விடணும். ரொம்ப திக்காயிடுச்சு. அவ்வளோதான், மாவெல்லாம் வெந்து நம்மளுடைய மோர்களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.